என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அதுவும் இன்று இந்த நாளில் உன்னோடு நான் பேச வேண்டும். நான் எப்படியாவது காத்திருந்தாவது உனக்கு இந்த நல்ல செய்தியை சொல்லிவிட வேண்டும் என்று நினைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, இன்று இரவானது பஞ்சமியின் இரவல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இன்று இந்த வராகி உன் இல்லத்திற்கு வந்துவிட வேண்டிய நாள். இன்று மதியம் ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு இந்த வராகிக்கான பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. நாளை மதியம் வரை பஞ்சமி திதி இருக்கின்றது. அப்படியானால் இன்று இந்த இரவுதான் உன் வராகி என்னை வணங்குவதற்கு ஏற்ற நாள். பஞ்சமி நாளான இன்று இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தும். விடியலில் கண் விழிக்கும் பொழுதே நாம் ஒரு தெய்வத்தின் முகத்தில் கண் விழிக்கிறோம். அதிலும் குறிப்பாக நமக்கு மிகவும் பிடித்த ஒரு தெய்வத்தின் முகத்தில் கண் விழித்து பார்க்கிறோம் என்றால் நிச்சயமாக இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டிய நாள் அல்லவா? நீ மனதில் விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உனக்கு முழுமையாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நாள் அல்லவா? என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ புலம்பிக் கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் சரி அதையெல்லாம் நாம் சரியான புரிதலில் கொண்டு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நமக்காக நம் தாய் நமக்கு துணையாக நிற்பாள் என்பதனை மட்டும் நீ உறுதியாக நம்பிவிட்டால் போதும். மற்ற அத்தனை விஷயங்களுமே தானாகவே உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கிவிடும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை இதையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் நீ எப்பொழுதும் நிறைவாக மனதிற்குள் எண்ணிக்கொண்டால் அது போதும். நாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையின் வெற்றியை மட்டுமே ருசி பார்க்க பிறக்கவில்லை. வாழ்க்கையில் பல துன்பங்களையும் ருசி பார்க்கத்தான் பிறந்திருக்கின்றோம். அந்த துன்பத்தினால் நீ அடையக்கூடிய உன்னுடைய ஒவ்வொரு வெற்றியும், இந்த துன்பத்தினால் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு அனுபவமும் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நோக்கி உன்னுடைய பயணத்தை திறமையாக செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு மேலும் மேலும் வெற்றிகள் குவிந்து கொண்டே இருக்கும். அதிலும் குறிப்பாக இன்று பஞ்சமி நாளில் என் பிள்ளை உன் தாயானவள் உன் இல்லத்தில் அமர்ந்து உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துவிட வேண்டும் என்று நிச்சயமாக உன்னை தேடி வருகிறேன் என்பதனை மறக்காதே. அம்மா சொல்வதையெல்லாம் ஒவ்வொன்றும் அப்படியே உன் வாழ்க்கையில் நடக்கும். இதையெல்லாம் நீ அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் நான் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தர நினைக்கிறேன் என்பதனை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை உச்சகட்ட மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருவதற்கு தயாராகிவிட்டது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதையெல்லாம் யோசிப்பதற்கு நேரமில்லை. இனி இதுதான் நடக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்ய தொடங்கிவிடு. இத்தனை காலமும் நீ இழந்துவிட்ட பல விஷயங்கள் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றது. எத்தனையோ நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பம் இருப்பதாக நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த துன்பங்களை எல்லாம் தாண்டி அதற்கு பின்னால் ஒளிந்து கிடக்கின்ற சந்தோஷம் உன் கண்களுக்கு தெரியவில்லை. அதை உன் கண்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டத்தான் இந்த வராகி நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அம்மாவினுடைய அன்பினால் ஒரு பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் பெறுகின்றதோ சர்வ நிச்சயமாக அதுவெல்லாமுமே உன் வாழ்க்கையாக மாறிட நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றிகளில் நான் முழுமையாக பங்கெடுத்து கொள்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதற்கு எல்லாம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நம்மை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே நமக்கு என்னவாக மாறும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல எண்ணங்களை கொண்ட பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கை விரைவாகவே ஒரு நல்ல விஷயத்தை காண்பித்து கொடுக்கும்.
அதிலும் கெடுதல்களை செய்தவர்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக இதைவிட மிகவும் மோசமான ஒரு நிலைக்கு உன்னை தள்ளி விட்டுவிடும் என்பதனையும் மறந்துவிடக்கூடாது. எந்த நிலையில் எப்படி இந்த வாழ்க்கை அமைந்தது என்று சொல்லும்படி உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் இந்த வாழ்க்கையின் வெற்றி உன் கண் முன்னால் தெரியும். என் பிள்ளையே, உனக்கே உன் மீது நம்பிக்கை வேண்டும். உனக்கே உன் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கைகள் துளிர்விட வேண்டும். எதையும் எதிர்பாராமல் நீ இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை சாதிக்க நினைக்கிறாயோ அந்த விஷயமானது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வெற்றி என்பது யாருக்கு என்று யாராலும் இங்கு நிர்ணயம் செய்ய முடியாது. உண்மையாகவும் நேர்மையாகவும் முழு முயற்சியோடும் உழைக்கின்றவனுக்கு அந்த வெற்றி போய் சேரும். அதன் பிறகு உடன் போட்டி போட்டவர்கள் எல்லோருமே எத்தனை பேர் உன் வாழ்க்கையில் உன்னோடு போட்டியிடுகின்றார்களோ அவர்கள் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் ஆரோக்கியமானவர்கள். தான் நினைத்ததையெல்லாம் சாதிக்க முடியும் என்று நினைக்கின்றவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இத்தனை பேருக்கு மத்தியில் நீயும் ஒருவராக இருந்து இந்த வாழ்க்கையின் அத்தனை சந்தோஷங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையை, சுற்றி இருப்பவர்கள் அவரவர்கள் திறமைக்கு ஏற்றவாறு அவர்களின் வெற்றியை பெற்று கொள்ளட்டும். நீ உன்னுடைய திறமையினால், உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களினால் இதையெல்லாம் விடுத்து இனி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, மற்றவர்களுக்கு சர்வசாதாரணமாக கிடைக்கக்கூடிய வெற்றி என் குழந்தையே, நீ இந்த வராகியின் பிள்ளையானதனால் உனக்கு நிச்சயமாக சட்டென்று ஒரு நொடியில் கிடைக்கத்தான் போகின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னால் நடத்தி கொடுக்கப்படத்தான் போகின்றது. இந்த நிலை இப்படியே இருந்து விடுமோ, இந்த வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமோ என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு உறுதுணையாக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இந்த விடியலில் என் குரலை கேட்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இந்த பஞ்சமி இரவில் நடக்கக்கூடிய அதிசயம் என்னவென்று ஓரளவிற்கு உன்னால் புரிந்து கொள்ள முடியும். பஞ்சமி நாயகி உன் கண் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இன்று உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல அதிசயங்கள் நடந்தே தீர வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த பல இன்னல்களுக்கு நான் நிச்சயமாக முற்றுப்புள்ளியை வைக்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை தொடர்ந்து ஆட்டி படைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் இருந்து இந்த வாழ்க்கையை நீ ஆரம்பித்தாயோ அதே இடத்தில்தான் மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எந்த இடத்திலாவது தயக்கம் காட்டுகிறோமானால் நம் வெற்றி நம்மிடத்திலிருந்து பறிக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு மனதிற்குள் நல் எண்ணங்களையும் நல்லதொரு சிந்தனைகளையும் கொடுக்கின்ற எந்த ஒரு செயலையுமே நீ விட்டு விடாதே. ஏனென்றால் ஆரம்பத்தில் எதுவுமே கடினம்தான். ஆரம்பத்தில் எதுவுமே நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள்தான். ஆனால் எல்லாம் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக நமக்கு நடந்தேறிவிடும். ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று நிச்சயமாக உன்னால் வாழ்ந்து காட்டிவிட முடியும். நீ எண்ணிய எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை உண்மைகளும் உன்னை மேலும் மேலும் அடுத்த கட்ட நிலைக்கு தூக்கிச் செல்லும். எந்த வகையிலும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்காத என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமாக நன்மைகள் நடக்கத்தானே வேண்டும். உனக்கு கொடுக்க மாட்டேன் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. தெய்வமே உன் பக்கம் நிற்கும் பொழுது நீ எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை முறை உனக்கு இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்று ரகசியமாக நீ யோசிக்கின்ற பொழுதில் எல்லாம் உன் வராகி ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். உனக்காக நான் இருக்கிறேன் என்று, நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்க நான் இருக்கிறேன் என்று. எப்பேற்பட்ட விஷயங்களிலும் உன்னுடைய முயற்சி உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று நான் மீண்டும் மீண்டும் உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. எந்த நிலைக்கும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ துன்பப்படாதே. வெற்றி என்ற ஒன்று ஒருவருக்கு யாரோ கொடுக்கிறார்கள் என்பது வேறு, ஆனால் உனக்கு நான் கொடுக்கின்றேன். இந்த வராகி நான் உனக்கு கொடுக்கின்றேன். அதனால் இந்த நிமிடம் உனக்கு என்ன நடந்தாலும், இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ சரியானதாகவும் தரமானதாகவும் பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் உன்னுடைய சிந்தனைகளை நீ சரியாக வைத்து கொண்டிருந்தால் அது போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிற்கும் உன்னை இந்த வாழ்க்கை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருந்து உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக உன் கைகளில் தருகின்றேன். நான் உன்னோடு இந்த விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று காத்து கொண்டு நின்று சொல்கிறேனானால் அப்பொழுதே அதன் முக்கியத்துவத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? சில உண்மைகளை நாம் காத்திருந்து சொல்ல வேண்டியது அவசியம். இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன உண்மையை கொடுத்திருக்கிறது என்ற ஒரு புரிதல் இல்லாமல் அப்படியே வாழ்க்கை சென்று கொண்டிருந்திருக்கும். ஆனால் இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். வரக்கூடிய உண்மைகள் அத்தனையும் உன்னை வாழ வைக்கத்தான். என் குழந்தையே, உன் தாயானவள் நான் இன்று இரவு உன் இல்லத்தில் இருந்து உனக்கு பல நன்மைகளை செய்ய வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக அந்த யோசனைகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடந்துவிடும். பலவிதமான உண்மைகள் உனக்கு நிச்சயமாக என்னவென்று புரிந்துவிடும். என் குழந்தையே, உனக்கான வெற்றியின் பாதை திறந்து விட்டது. இனிமேல் அதில் நீ பயணிக்க வேண்டியது மட்டும்தான் மிச்சம். நம்பிக்கையோடு அடியெடுத்து வை. உன் கைப்பிடித்து நடக்க வைக்க உன் அம்மா அங்கு இருக்கிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.